பலரை, பல லட்சக்கணக்கானவரை படிக்க வைத்தவர் இன்றைக்கு யார் என்று சொன்னால் காமராஜர் அவர்கள் தான். 6000 பள்ளிக்கூடங்களை மூடியவர் ஒரு காலத்தில் முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்கள். குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் ராஜாஜி அவர்கள். அந்த குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்தால் நாடு சீரழியும், மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு சந்திக்க நேரிடும் என்று தந்தை பெரியார் எச்சரிக்கிற போது, அடுத்து ராஜாஜி பதவி விலகிற நேரம் வருகிறது. யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்கிற நிலை வருகிற போது பெருந்தலைவர் காமராஜர் தான் முதல்வராக வர வேண்டும் என்று மற்றவர்கள் கூறினார்கள் என்றாலும், அன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய தலைமகன் பெருந்தலைவர் தந்தை பெரியார் அவர்கள்தான் காமராஜர் அவர்களை வலியுறுத்தி வற்புறுத்தி நீங்கள் தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று சொன்னார் என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதே தந்தை பெரியார் தான் அண்ணாவின் மறைவிற்கு பிறகு யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்கிற நிலை வருகிற போது கலைஞர் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று பெரும்பாலான முதலமைச்சர் எம்எல்ஏக்கள் சொல்லுகிறார்கள். எம்ஜிஆர் உட்பட அத்தனை பேரும் சொல்லுகிற போது ஒரே ஒருவர் மட்டும் நாவலர் பெயரை சொல்லுகிறார். அதையெல்லாம் பார்க்காமல் தந்தை பெரியார் கலைஞர் அவர்களை அழைத்து, அப்பொழுது முரசொலி மாறன் அவர்கள் வந்து எங்கள் மாமாவுக்கு முதலமைச்சர் பதவி வேண்டாம் என்று வீட்டிலே சொல்லுகிறார்கள், வேண்டாம் என்று சொல்லுகிறார், நீ சும்மா இரு என்று சொல்லிவிட்டு கலைஞரை பார்த்து நீங்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், திராவிட இயக்க ஆட்சி தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்றால் நீங்கள் தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று சொன்னவரும் தந்தை பெரியார் தான். காமராஜருக்கு இரண்டு பெருமை இருக்கிறது. இரண்டு பெருமை என்று சொல்கிறேன். ஒரு பெருமை, பெரிய பெருமை என்னவென்றால், இரண்டு பிரதமர்களை உருவாக்கியவர் பெருந்தலைவர் காமராஜர். அதே போல பச்சை தமிழர் என்று காமராஜரை புகழ்ந்து அவருக்காக அவர் குடியாத்தம் தேர்தலில் நிற்கிற போது அவர் ஆதரவு கேட்காமலேயே அவருக்கு போய் வாக்கு சேகரித்தவர் தந்தை பெரியார். ஒரு தமிழர் இந்த நாட்டிலே முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று விரும்பியவர் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட காமராஜர் இரண்டு பேரை பிரதமராக ஆக்கினார்.
அவருக்கும் தலைவராக இருந்த தந்தை பெரியார். ஒரு முறை பெரியாரை பார்க்க அவருடைய பிறந்த நாளுக்கு காமராஜர் போக வேண்டும் என்று விரும்புகிறார். அப்பொழுது முதலமைச்சர் வரதராஜ நாயுடு என்பவர் பெரியாருக்கும் வேண்டியவர், பெருந்தலைவருக்கும் வேண்டியவர். அவர் போய், ஐயா உங்களை பார்ப்பதற்கு முதல்வர் வருகிறார் என்று சொல்லுகிற போது, அவர் முதலமைச்சர், அவர் ஏன் வர வேண்டும், நான் போய் அவரை பார்க்கிறேன் என்று பெரியார் மறுக்கிறார். நான் வருகிறேன் என்று. இல்லை இல்லை, நான் தான் அவரை போய் பார்க்க வேண்டும் என்று பெரியாரை பார்க்க காமராஜர் அவர்கள் நேரடியாக வருகிறார். வந்து பெரியாரை பார்த்துவிட்டு அவரை வாழ்த்திவிட்டு ஒரு படத்தை எடுத்து அவர் கையிலே கொடுக்கிறார். ஒரு பழைய புகைப்படம் அது. அதிலே பார்த்தீர்களானால் தந்தை பெரியார் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற போது அவர் காமராஜர் தந்தை பெரியாருக்கு கீழே அமர்ந்திருக்கிற காட்சி அந்த புகைப்படத்தில் இருக்கிறது. இந்த படத்தை பாருங்கள் என்று பெரியார் காமராஜர் இடத்திலே கொடுக்கிறார். காமராஜர் பெரியார் இடத்திலே கொடுக்கிறார். அதை பார்த்து பெரியார் மெய்சிலிர்த்து போனாராம். அதனால்தான் அண்ணா குடியாத்தத்திலே வெற்றி பெற்ற போது குணாலா குலக்கொழுந்தே வா என்று தந்தை பெரியார் அவர்களை, சாரி, காமராஜர் அவர்களை வாழ்த்தினார்கள். அதே போல காமராஜருடைய பெருமை சேர்க்கும் விதமாக அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தவர் கலைஞர் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். கலைஞர் மதிய உணவு திட்டத்தை தந்தார். அந்த மதிய உணவு திட்டம் தந்த காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டம் தந்தார். அந்த மதிய உணவு திட்டத்திலே சிறப்பு விதத்திலே உண்மையிலேயே அதற்கு முட்டையும் வாழைப்பழத்தையும் வழங்கியவர் கலைஞர். அவர்கள் இருவரையும் நேசிக்கிற இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் காலை உணவு திட்டத்தை தந்து அனைத்து பிள்ளைகளையும் படிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு லட்சக்கணக்கான பிள்ளைகளுக்கு உணவை வழங்கிக் கொண்டிருக்கிறார். அதற்கு வழிகாட்டியாக விளங்கியவர் காமராஜர் என்பதை இங்கே நான் பெருமையோடு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதெல்லாம் இன்றைக்கு இருக்கிற தலைமுறையினர் தெரிய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். ஒன்றே ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். அதுவும் அண்ணன் சொல்லி முடித்ததுதான். விருதுநகரிலே காமராஜர் அவர்கள் தோற்கடிக்கப்படுகிறார். விருதுநகர் சீனிவாசன் என்கிற மாணவரால் தோற்கடிக்கப்பட்டு அண்ணாவிடத்தில் வருகிறார்கள். அண்ணன் இளங்கோவன் அவர்கள் அருமையாக சொன்னார்கள். நான் மாணவர் செயலாளராக இருந்த காலம் இருந்தவன் அதிமுகவில் இருந்த போது, அதனால் சொல்கிறேன் மாணவர்கள் உணர்வு எப்படி இருக்கும் என்று. அப்பொழுது விருதுநகர் சீனிவாசன் வெற்றி பெற்றதை மிகப்பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடி அண்ணாவிடத்திலே பெரிய சிரிப்பும் வரவேற்பும் கைத்தட்டலுமோடு வந்து அண்ணாவிடத்திலே சொல்கிறார்கள், காமராஜரே வீழ்த்தி விட்டார் விருதுநகர் சீனிவாசன் என்று கைத்தட்டி ஆரவாரம் செய்கிறார்கள். உடனே அண்ணா அமைதியாக இருங்கள், நான் மிகவும் வருத்தத்தில் இருக்கிறேன். அவர் வெற்றி பெற்று அவைக்குள் வந்து நமக்கு ஆலோசனை வழங்க வேண்டியவர் தோற்றுவிட்டார் என்று நான் வருத்தமுற்றிருக்கிறேன். அவர் தோற்றதை பற்றி நீங்கள் கைத்தட்டி வரவேற்கிறீர்களே என்று வருத்தத்தோடு சொன்னாராம் அண்ணா. எந்த அளவிற்கு அண்ணா அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் காமராஜர் அவர்களும் எந்த அளவிற்கு நேசமாக இருந்திருக்கிறார்கள், பாசமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு வாய்ப்பை கொடுத்த அண்ணன் ரவிபாரதி அவர்களுக்கும், அதே போல அண்ணா அருமை அண்ணா என்ற அற்புதமான ஒரு புத்தகத்தை அண்ணன் VIT வேந்தர் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை படித்தால் அண்ணாவை பற்றி பல செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். இப்படி நீங்கள் வரலாற்றை தெரிந்து கொள்ள, அண்ணன் இளங்கோவன் இடத்திலே கேட்டார், காமராஜரை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டார். நான் 8வதோ 9வதோ படிச்சிருப்பேன், எனக்கு எப்படி நான் பார்த்திருப்பேன் அப்படின்னு சொன்னேன். அவர் மறைந்தப்ப நான் காமராஜரையும் பார்த்ததில்லை, பெரியாரையும் பார்த்ததில்லை, அண்ணாவையும் பார்த்ததில்லை. நான் பார்த்ததெல்லாம் கலைஞரை பார்த்திருக்கிறேன், எம்ஜிஆரை பார்த்திருக்கிறேன், அம்மையார் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரை பார்த்திருக்கிறேன், இன்றைக்கு தளபதி அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய வயதுக்கு அப்படித்தான். எங்களுக்கு தெரிந்த வரலாற்றை நாங்கள் சொல்ல முடியும். இப்படி அண்ணாவை அறிந்தவர்கள் 25 வயதிலேயே அண்ணாவால் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கப்பட்டவர் இங்கே அமர்ந்திருக்கிற அண்ணன் VIT வேந்தர். அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? 25 வயசுல டெல்லிக்கு போயிட்டாரு. அப்படி ஒரு வாய்ப்பை எல்லாம் பெற்றவர்கள் அண்ணாவை பற்றியும் எழுதுங்கள், காமராஜரை பற்றியும் இன்னும் பல நூல்களை எழுதுங்கள், கலைஞரை பற்றியும் எழுதுங்கள், பெரியாரை பற்றியும் எழுதுங்கள், இன்னும் முக்கிய தலைவர்களை பற்றியெல்லாம் எழுதுங்கள், தமிழுக்கு வாழ்ந்தவர்களை எல்லாம் நீங்கள் எழுதுங்கள். நீங்கள் எழுத எழுத தமிழும் வாழும், அவர்களும் வாழ்வார்கள் என்று கூறி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.